பிரதமர் மோடியை இந்த நேரத்துல சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப பேசப்படக்கூடிய பேசு பொருட்கள் உண்மையாகி விடுமா? கூட்டணி மாற வாய்ப்பு இருக்குமா?
இப்போ அவருக்கு அந்த இடம் ஒதுக்கப்படவில்லை. யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கமலஹாசனுக்கு கொடுத்துருக்காங்க.
திரு வைகோ அவர்களும் சரி, துரை வைகோ அவர்களையும் அழைத்து கொண்டு போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வராங்க. சந்திச்சுட்டு வந்து ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்குறாரு. அப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம பாக்குறவங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிறது?
அரசியல்வாதிகளுடைய நாக்கு அப்படித்தான் இருக்கும். இரவில் ஒரு கொள்கை, பகலில் ஒரு கொள்கை. நீங்கள் வைகோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிமுக கூட்டணியில் சேருகிற பொழுது இப்படித்தான். முதல் நாள் இரவு வரை என்னுடைய தலைவன் கலைஞருடைய கரத்தை வலுப்படுத்துவேன்னு ஜெயலலிதா போய் சேர்ந்தாங்க. இப்போ மத்திய அமைச்சரான கட்சி வளர்ந்துருப்பான்னு கேட்குறீங்க. ராமதாஸ் வளரலை, அப்பா மகன் சண்டையாக இருக்குது. என்ன ராமதாஸ்னு என் பேரை சொல்லி கூப்பிடுறான், சின்ன பையன்னு வருத்தப்படுறாரு. ஒரு 87 வயது முதியவர், அப்படி ஒரு முதியவருக்கு இப்படி வருத்தம் வரக்கூடாது. ரொம்ப எனக்கே வருத்தமாக தான் இருக்குது.
அந்த சின்ன பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அல்ல யாரோ XRY.
ஒரு அட்வொகேட்டை தான் சொல்றாரு அவரு.
ஆமாம் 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 ஆமாம்.
திமுக தனிப்பெரும்பான்மை பலத்தோடு இந்த முறையும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ராஜபக்சே பார்த்தாலும் உணர்ச்சி வசப்படுவார், மன்மோகன் சிங்கை பார்த்தாலும் உணர்ச்சி வசப்படுவார். கோரிக்கையெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டார். 35 வயசோட மந்திரி ஆக்கணி, அதே தப்பு.
ஆமா.
நான் அதையா பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ வருத்தப்படுறாரு. ஆனால் வைகோ, நான் என் மகனை முதல்லயே கொண்டு வராமல் மத்திய அமைச்சராக்காமல் விட்டது இப்போ வருத்தப்படுறாரு. மல்லை சத்யாவுக்கும் துரைவைக்கும் என்ன பிரச்சனை? மதிமுக தொண்டை ஃபேஸ்புக்கில் படம் போடும்போது பெரியார், அண்ணா, அடுத்து வைகோ, நாலாவது மல்லை சத்யா போடுறான். ஏன் படத்தை போட மாட்டேங்கிறான்? பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் வருதா இல்லையா படம்? ஏன் படத்தை போட மாட்டேங்கிறான்? இதுதான் அவருக்கு சண்டை.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. மதிமுகவில் துரை வைகோ, ஏற்கனவே மல்லை சத்யா இந்த விஷயம்லாம் ரொம்ப நாளாக பேசுபொருளாகிட்டு இருக்கு. அது இன்னும் போயிட்டு தான் இருக்கு. உண்ணாவிரதம்லாம் இருந்தார், அது ஒரு பக்கம். இப்போ சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்களை துரை வைகோ அவர்கள் சந்திச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு, ஊடகங்கள் எல்லாத்துக்குமே வந்திருக்கு. அது தொடர்பான விவாதங்களும் போயிட்டுருக்கு. பிரதமர் மோடியை இந்த நேரத்தில் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ பேசப்படக்கூடிய பேசு பொருட்கள் உண்மையாகி விடுமா? கூட்டணி மாற வாய்ப்பு இருக்குமா? எல் முருகன் அவர்கள் சொன்னது மாதிரி அந்த மாபெரும் கட்சி இதுதானா, மதிமுக தானா அப்படிங்கிறதான் இன்றைய கேள்வி.
இல்லை, வைகோவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற பதவி மீண்டும் நீடிக்கப்படும்னு 100% நம்பினார்.
ம்
அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கும் அந்த கருத்து உடன்பாடு தான். நாடாளுமன்றத்தில் ஒரு தமிழ்நாட்டு டைகர் ஒருவர் வேண்டும். இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
நீங்கள் இப்போ 40 எம்பிகள் மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாலும் கூட வைகோ இடத்தை நிரப்ப முடியாது. அதை நம்ம யாரும் ஒழிக்கவும் மறைக்கவும் முடியாது. உண்மை அதுதான். என்ன காரணம்னா, ஈழ பிரச்சனையாகட்டும், காவிரி நதிநீர் பிரச்சனையாகட்டும், பாலாறு பிரச்சனை, முல்லை பெரியாறு, இப்படி மாநில நலம் சார்ந்த பிரச்சனைகளை முதலில் குரல் கொடுக்கக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரர் வைகோ.
ம்
அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுகவால் உருவாக்கப்பட்டு டெல்லியில் நீங்கள் தமிழ் தேசிய அரசியல், ஈழத்தமிழர் அரசியல் இரண்டுக்குமான முகமாக இருந்தவர் வைகோ. இப்போ அவருக்கு அந்த இடம் ஒதுக்கப்படவில்லை.
ம்
யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கமலஹாசனுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ கமலஹாசனும் வைகோவும், கமலஹாசன் உலக நாயகன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு நல்ல நடிகன். நீங்கள் அவர் இப்போ சினிமாவில் சம்பாதிச்சதை சினிமாவிலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுகிற ஒரு நடிகன்.
இன்வெஸ்ட் பண்றது.
அது ரஜினியெல்லாம் அவர் பக்கத்திலே வர முடியாது. ஆனால் அரசியலுக்கு அவர் ஒரு தலைவன் அல்ல. ஆனால் திமுக எதற்காக அவரை கொடுத்துருக்குன்னா, விஜய் வேட்பாளராக நிற்கிற தொகுதிகளில்
ம் நட்சத்திர முகமா பயன்படுத்துறாங்க.
அதுதான்.
ம்
அப்போது அரசியலில் வைகோ நட்சத்திர முகத்தை இழந்து திமுக சினிமா நட்சத்திர முகத்தை கமலஹாசன் கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் இப்போ வைகோ அதில் மிகப்பெரிய மன வருத்தத்தில் இருக்கார். இது திமுகவை இனி நம்பி பயனில்லை.
ம்
இப்போது சட்டமன்ற தேர்தலில் ஒரு குறைந்தபட்சம் 5 சீட்டுக்கு மேலே கொடுப்பாங்களான்னு தெரியல. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய எதிர்காலம் சூனியமாகி போகி விடக்கூடாது.
ம்
இப்போ மகனை மத்திய மந்திரி ஆக்குனா மதிமுக வளர்ந்துருன்னு நினைக்கிறார். ஒரு அதிகார மையமாக மகன் மாறிவிடுவார். அதை ஒட்டி தன்னுடைய மதிமுகவை மல்லை சத்யா இழப்பை ஈடு செய்து விடலாம்.
ம் இல்லை, அப்படி மத்திய அமைச்சரான இந்த மாதிரியான குறுகிய வாக்கு கொண்ட இந்த கட்சிகள்ல எத்தனை கட்சிகள் அப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம ஹிஸ்டரியும் பார்க்குறோம்ல. சமகாலத்திலேயே இன்னொரு கட்சியில தந்தை மகன் மோதலையும் பார்க்குறோம்.
ம் ம்
15 வருஷத்துல நீ என்ன செயல்பட்ட, செயல் தலைவராக இருன்னு அவர் கொடுக்குறாரு.
ம் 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 ம்
அதையும் நம்ம இந்த நேரத்துல பார்க்க வேண்டிய சூழல் தான் இருக்கு. இங்க வந்து மோதல் இல்லை அப்படின்னா கூட மகனுக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
ம்
அதனால அவர் என்னென்னலாம் இழக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
ம் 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 ம்
திரு வைகோ அவர்களும் சரி, துரை வைகோ அவர்களையும் அழைத்து கொண்டு போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வராங்க. சந்திச்சுட்டு வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறாரு. அப்ப இதை எப்படி எடுத்துக்கிறது? நம்ம பார்க்குறவங்களும் என்ன புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அரசியல்வாதிகளுடைய நாக்கு அப்படித்தான் இருக்கும்.
இரவில் ஒரு கொள்கை, பகலில் ஒரு கொள்கை. நீங்கள் வைகோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிமுக கூட்டணியில் சேருகிற பொழுது இப்படித்தான். முதல் நாள் இரவு வரை என்னுடைய தலைவன் கலைஞருடைய கரத்தை வலுப்படுத்துவேன்னு ஜெயலலிதா போய் சேர்ந்துட்டார்.
ம்.
மீண்டும் கருணாநிதி பல முயற்சி செய்து அந்த ஜெயலலிதாவிடமிருந்து பிரித்து, ஏன்னா திமுக தொண்டை மதிமுகவாயிட்டான், மதிமுக தொண்டை திமுகவாயிட்டான்.
ம்.
அப்போது அதை நேர் செய்ய வேண்டிய ஒரு கணக்கு இருந்து கருணாநிதிக்கு.
ம்.
எப்படியாவது வைகோவை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று கருணாநிதியுடைய ராஜதந்திரங்கள் பூரா பயன்படுத்தினார். பயன்படுத்தி அதோட வைகோவுடைய வரலாறு முடித்தார். அது வேறு விஷயம்.
ம்.
அப்போ வைகோவுக்கு தெரியாதா, திமுக தொண்டை பூரா திமுகவிலிருந்து விலகி தான் மதிமுகவாயிருக்கான். நம்ம திருப்பி மதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனால் அந்த தொண்டை பூரா அங்கேயே தங்கிடுவான், அவன் பூரா திமுகவே ஆயிடுவான் அப்படிங்கிறது வைகோவுக்கு தெரியாதா?
ம்.
தெரியும்.
ம்.
ஏன் சில பல எம்பி சீட்டு நீங்கள் அப்படி சேர்ந்த காரணத்தினால தான் திமுகவில் செஞ்சி ராமச்சந்திரன் மத்திய அமைச்சராக இருந்தார், கண்ணப்ப மத்திய அமைச்சராக இருந்தார்.
ம்.
இதெல்லாமே அவருக்கு தேவைப்பட்டது.
ம்.
மந்திரி சபையில் வந்த பிறகு கட்சி காணாம போச்சு. இப்போ இதெல்லாமே வைகோ வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதி தான். இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, நீங்கள் சொல்ல நியாயமான கேள்வி தான்.
ம்.
இப்போ மத்திய அமைச்சரான கட்சி வளர்ந்துருமான்னு கேட்குறீங்க. ராமதாஸ் வளரலை, அப்பா மகன் சண்டையாக இருக்குது. ஏன்னா ராமதாஸ்னு என் பேரை சொல்லி கூப்பிடுறான் சின்ன பையன் வருத்தப்படுறாரு. ஒரு 87 வயது முதியவர், அப்படி ஒரு முதியவருக்கு இப்படி வருத்தம் வரக்கூடாது. ரொம்ப எனக்கே வருத்தமாக இருக்குது.
அந்த சின்ன பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அல்ல யாரோ XRY.
ஒரு அட்வொகேட்டை தான் சொல்றாரு அவரு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப சமீபத்துல இந்த மாநாடு தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் அது எல்லாருக்குமே ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு அந்த பதில்.
ஆ ஆ இதுதான் அரசியலில் நடக்கக்கூடிய பெரிய மிராக்கல். அப்போ இது வைகோவுக்கு இப்போ என்ன வருத்தம்னா, நமக்கு மீண்டும் நம்ம இன்னும் எத்தனை காலம் வாழ போகிறோம்? 100 ஆண்டு காலம் வாழணும், வாழ வேண்டிய ஆள்.
ம்.
நம்ம மீண்டும் எத்தனை காலம் வாழ போகிறோம்?
ம்.
நமக்கு இந்த நாம் வளர்த்த திமுக, நம்மை வளர்த்த திமுக, அவரும் வளர்த்துருக்காரு, அவரும் வளர்த்துருக்காரு.
ம். ம். ம்.
இந்த திமுக நம்மை விட கமலஹாசனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிற வருத்தம் இருக்குது உள்ளூர. அந்த வருத்தம் நீங்கள் அது எப்படின்னா, சந்திரபாபு நாயுடு வழியாக டெல்லிக்கு போகுது, மோடிட்டு போகிறார்.
ம்.
இதை திமுகவுக்கு இது ஒரு திமுகவுக்கும் தெரியும், இது ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தான் தெரியும். இருந்தாலும் இங்கே கூட்டணி திமுக கூட்டணி தான் அதிகாரத்தில் இருக்குது.
ம்.
திமுக சின்னத்திலிருந்தே ஜெயிச்சிருக்காரு. தனி சின்னம் வேணும்னு கேட்டு பம்பரத்தில் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இருந்தாலும் அவருக்கு திமுகவோடு உடனடியாக முறித்து கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை.
ம்.
பிஜேபி சீட்டு கொடுத்தா முறிச்சுக்குவார்.
ம்.
பிஜேபி அன்புமணிக்கு 15 வருஷமாக சீட்டு கொடுக்கல. ஏன்னா வாக்கு இல்லை, வாக்கு வங்கி இல்லை, அதிகாரம் இல்லை. அவங்க ஓபிஎஸ்ஸே தூக்கி போட்டு போயிட்டாங்க. தென்மண்டலத்தில் பெரிய தலைவர், முக்குலத்தோர் சமூகம் ஆச்சா ஒன்றும் இல்லை, டம்மி பீஸுன்னு தூக்கி போட்டு போயிட்டான் பிஜேபி. இப்போ அதே நிலைமை தான் வைகோக்கு. பதவி மத்திய மந்திரி பதவி கொடுத்தா பிஜேபி கூட்டணியில் இருக்கலாம், இல்லைன்னா திமுகவில் இருந்துக்கலாம்.
கொள்கை ரீதியிலான கூட்டணி தானே அது, இந்தியா கூட்டணி.
அம்மா இங்கே யாருக்கும் கொள்கையே இல்லைம்மா. இப்போ அண்ணா தான் சொல்லுவார், கொள்கை வேட்டியை போல இருக்கணும்டா, துண்டை போல இருக்கக்கூடாது. துண்டை எப்போ வேணால் கழட்டி வீசிட்டு போயிடலாம், வேட்டியை கழட்ட முடியாது.
ஆமா.
அண்ணா தான் அடிக்கடி சொல்லுவார். இப்போ இவர்களுக்கெல்லாம் கொள்கை எதை போல? துண்டை போல. எங்கே பதவி கிடைக்குதோ, எங்கே சீட்டு கிடைக்குதோ அங்கே உடனடியாக இணைத்து கொள்ளுகிற ஒரு கொள்கை தான் கூட்டணி.
ஓகே. திமுக கூட்டணி கட்சியினர்கிட்ட முரண் இல்லாம வெற்றி கூட்டணி தான், ஒன்னா தான் இருக்காங்க. ஆனாலும் பல்வேறு முரண்கள் இருக்கு. அதை பல நேரங்களில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த கூட்டணியில தொடர்றாங்க. அவங்களே வந்து 2 லட்ச சீட்டு வேணும், இத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு கேட்கக்கூடிய தொகுதிகள் வேணும் அப்படின்னு ஒரு 2 மாதம் முன்பு இருந்தே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வைகோ அவர்கள் முதலமைச்சரை சந்திச்சுட்டு வெளியில வந்த பிறகு எந்த நிபந்தனையும் இன்றி நாங்க இந்த கூட்டணியில தொடர்றோம், திமுக தனிப்பெரும்பான்மை பலத்தோடு இந்த முறையும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம போறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. எந்த கோரிக்கை அங்க வச்சாரா இல்லையா, ஏன் இப்படி ஒண்ணு சொல்றாரு, என்ன பின்னணி நடந்திருக்கும் இதுக்கு பின்னாடி அப்படிங்கிறது.
இல்லை, ஒரு மூத்த தலைவர் சொல்கிறாரு, வைகோவும் ஸ்டாலினும் மனம் விட்டு பேசினார்கள்.
ம்.
அண்ணா, நீங்கள் தானே என்ன இந்த ஆட்சியை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தணும், நீங்கள் தானே திமுகவுடைய அடையாளம். உங்களை நான் மதிமுகன்னு பார்க்கலண்ணா, திமுகன்னு நீங்கள் இந்த கூட்டணியில் இருக்கணும். கலைஞர் சொல்வார்ல, கண்கள் பணித்தன, மனங்கள் இணைந்தன.
ம்.
இந்த வசனம் தான் அங்கே நடந்திருக்கு.
ம்.
அப்போது உங்களை எப்படி கௌரவப்படுத்துன்னு எனக்கு தெரியும், ஆனால் சீட்டு மட்டும் இல்லை.
ம்.
கலைஞர் சொல்வார்ல, உங்களுக்கு சீட்டு இல்லையா, இதயத்தில் இடம் இருக்கியா.
இடம் இருக்கு.
அதே போல் இப்போ ஐயா ஸ்டாலினும் வைகோ அவர்களும் 2 பேருமே தனியாக பேசினது தான்.
ம். ம்.
உங்களை கௌரவமான முறையில் இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு அந்த சீட்டு கொடுப்போம், நீங்கள் எங்களை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தணும், அது உங்களுடைய பொறுப்பு. இது உங்கள் ஆட்சி, உங்கள் சூரிய, உங்கள் தலைவர் கட்சி.
ம்.
இதெல்லாம் சென்டிமெண்ட்டாக பேசணுன்னையும் இவர் தான் நம்மால் உணர்ச்சி வசப்படுவார்.
ஆமா.
உடனே உணர்ச்சி வசப்படுவார். ராஜபக்சே பார்த்தாலும் உணர்ச்சி வசப்படுவார், மன்மோகன் சிங்கை பார்த்தாலும் உணர்ச்சி வசப்படுவார். அப்போ இவர் உடனடியாக எமோஷனல் ஆகி சரி, நான் கோரிக்கையெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டார். கோரிக்கை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல திமுகவை ஆட்சி அமர்த்துவதான் வேலை.
ம்.
இதுதான் அவருடைய டைலாக். இப்போ திமுகவோடு தான் தொடர்ந்து பயணிப்பார். பாஜக இவருக்கு எந்த பதவியும் தரமாட்டான்.
ம்.
இதுதான் இன்றைக்கு இவருடைய நிலை.
ஓகே. இதே ஸ்டாண்ட்ல மதிமுக நம்ம வந்து இப்படி போயிடும், வைகோ அவர்கள் வந்து இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னு முடிக்கிற இடத்துல இல்லையே இப்போ. ஏன்னா துரை வைகோ அவர்கள் என்ன கேட்கிறாரோ அதை பண்ணக்கூடிய இடத்துக்கு வைகோ அவர்கள் இப்போ வந்து விட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அதான் உண்மை.
வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு அவ்வளோதான் தெரியுது.
ம் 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 இல்லை, உள்ளிருந்து பார்ப்பவர்கள் தான் நிலைமை.
அப்படிங்கும்போது இப்போ ஓகே, இப்போ துரை வைகோ அவர்களும் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார்.
ம் ம் ம்
அப்ப அவரும் இந்த கூட்டணியை விரும்புறாரா அப்படிங்கிற பார்வையும் இருக்கு.
ம் ம்
விரும்பி இருந்தா ஏன் பிரதமர் மோடி அவர்களை போய் தனியா சந்திக்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இல்லை.
ம் ம் ம்
அப்போ இன்னும் 8 மாத காலம் இருக்கு, என்ன வேணா நடக்கலாம். நம்ம மத்த கூட்டணி பத்தி எப்படி பேசுறோமோ அதே போலதான் இந்த கூட்டணியை வச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கலாமா?
துரை வைகோவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பலமான கூட்டணியில் இருந்தால்தான் நம்ம அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறார்.
ம்.
இப்போ அவர் எம்பியாக இருந்தனால தான் போய் யாரை பார்க்குறாரு? மோடியை பார்க்க முடியுது.
ஆமா.
நீங்கள் வைகோ மகன்னா மோடி பார்க்க மாட்டார்.
ம்.
ஏன்? அதிகாரம் தான், அதிகாரம், பதவி. நீங்கள் இப்போ நாடாளுமன்றத்தில் பாஜகவை எதிர்த்து பேசுகிறாங்கன்னா பெரிய பத்திக்கும்
ம். அப்படிதான் வெற்றி பெற்றிருக்கார்.
அது. அதுதான் அப்போ அப்படி தான் அரசியல். இப்போது அவருக்கு எப்படியாவது மத்திய மந்திரி ஆகணும்னு அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள். உதாரணத்துக்கு என்னென்னா, மல்லை சத்யாவுக்கும் துரைவைக்கும் என்ன பிரச்சனை? நீங்கள் மதிமுக தொண்டை ஃபேஸ்புக்கில் படம் போடும்போது பெரியார், அண்ணா, அடுத்து வைகோ, நாலாவது மல்லை சத்யா போடுறான்.
ம்.
ஏன் படத்தை போட மாட்டேங்கிறான்? ஆ, பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் வருதா இல்லையா படம்? ஆ, ஏன் படத்தை போட மாட்டேங்கிறான்? இதுதான் அவருக்கு சண்டை. அப்போ மல்லை சத்யா வைகோக்கு அடுத்து மதிமுக பெரிய தலைவரா, நான் இல்லையா? இந்த சண்டை தான். அவனை அந்த படத்தை எடுத்து ஏன் படத்தை போடு.
ம்.
அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு துரை வைகோன்னா, வைகோவுக்கு பிறகு நான் தான் இந்த கட்சியினுடைய தலைவர், அறிவிக்கப்படாத தலைவர், அறிவிக்கப்பட்ட தலைவர். இதில் தானே தென்னை மரத்து மருந்தை குடிச்சு செத்து போனார் ஈரோடு கணேசமூர்த்தி. தன்னுடைய மகனுக்காகத்தான், மகன் வயதை ஒத்த யார்? கணேசமூர்த்தி. தென்னை மரத்துக்கு கொடுக்குற அந்த விஷத்தை குடிச்சு செத்து போனார். இது எவ்வளோ வேதனையான விஷயம். அப்போது வைகோவனுடைய நிலைமை என்னன்னா, தன்னுடைய மகனிடம் இந்த அதிகாரத்தை ஆட்சி செய்கிற அடையாளத்தை அவர் கொடுக்கணும்னு நினச்சி இப்போ கொடுத்து முடிச்சிட்டார். ஆனாலுமே மீண்டும் என்ன நினைக்கிறாருன்னா ஒரு பெரிய அதிகார மையத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறார், மத்திய மந்திரி ஆக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் அது நடக்குமா நடக்காதான்னு அது காலம்தான் பதில் சொல்லும். திமுக மீது இருக்கிற கோபத்தை நீங்கள் மோடியை பார்ப்பதின் மூலம்தான் அவர் வெளிப்படுத்துகிறார். அதனால வைகோ திருப்பி கூப்பிட்டு ஸ்டாலின் பேசுகிறார். கலைஞருடைய 7வது நினைவு நாள் மதிமுக போஸ்டராக இருக்குது.
நினைவு
வைகோ, துரை வைகோ ரெண்டு பேரும் கலைஞருக்கு அறிவாளருக்கு ஏற்ற மாதிரி இப்போ போஸ்டர் நிறைய ஒட்டியிருக்கு. அப்போ இதையும் விட்டுவிடக்கூடாது. இதுதான் அடிப்படை.
யாரையும் விட்டு விலகக்கூடாது. ம்.
கடைசி ரயில் பெட்டி வரைக்கும் காடு போகிறான்ல, அந்த காடு வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறது, கடைசியில் ஏறிக்கிறது வேறு ரயில் வள்ளி தான்.
ம். ஒரு பக்கம் தேமுதிகவினர் வந்து சந்திக்கிறாங்க, ஓபிஎஸ் வந்து சந்திக்கிறாரு முதல்வரை. அப்போ வெளியில இருந்து பல கட்சிகள் எங்களோட கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு. திருமாவளவன் அவர்கள் கூட பேசுறாரு, தேமுதிகவும் சரி ஓபிஎஸ் அவர்களும் சரி வந்தா வரவேற்கிறோம், எங்களுக்கு அதுல மகிழ்ச்சி தான், எந்த வருத்தமும் இல்லை, அங்கிருந்து விலகிட்டாங்களேன்னு நாங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம் அப்படின்னு சொல்றாரு. திமுகவுல ஏற்கனவே சீட் ஷேரிங்ல பல பிரச்சனைகள் இருக்கு. வெளியில இருந்து இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஆக்குப்பை பண்ற அளவுக்கு முதல்வர் சீட் வச்சிருக்காரா?
திமுகவுக்கு ஒரு 150 சீட்டு,
ம்.
150 118 ஜெயிச்சிடலாம், 150ல் 118 ஜெயிச்சிடலாம்.
118.
மீதி இருக்கக்கூடியது 84. 84 இவ்வளோ தான் இருக்குது. நீங்களே பிரிச்சுங்க. கூட்டணி கட்சி கூட்டு கமிட்டி நீங்களே பிரிச்சுங்க.
ம்.
நீங்கள் இவர்களுக்கு திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாலும் யாரும் போக மாட்டாங்க. 2 கம்யூனிஸ்டுகளும் பாஜக கூட்டணியில் போய் சேருமா?
முடியாது.
முடியாது. தனிச்சு நிற்கும் போது ஒரு சீட் ஜெயிக்க முடியுமா? முடியாது, வாய்ப்பே இல்லை. அப்போ திமுக காங்கிரஸை வெளியே அனுப்பிச்சா விஜயோடு சேர்ந்து ஆட்சியை பிடிச்சிருமா? அதிகாரத்தை பிடிச்சிருமா? அண்ணாவே என்ன அடிச்சிட்டாரு? காங்கிரஸை ஆணி அடிச்சிட்டாரு. காங்கிரஸை திமுக காப்பாற்றி வச்சிருக்கு. எதுக்கு? திருடியதை அமலாக்கத்துறையிட்டையும் வருமான வரித்துறை காப்பாற்றுவதற்காக. அது 2014க்கு முன்னாடி பிஜேபி பக்கம் போயிட்டான். இதுதான். அப்போது திமுக கூட்டணியிலேருந்து யாரும் விலக மாட்டாங்க.
ம்.
கொடுக்குற சீட்டை வாங்கி கொண்டு அந்த சீட்டை விட இப்போ நோட்டு தான் முக்கியம். திமுக கூட்டணியில் கரிகாலன், மணல் கரிகாலன் வலுவாக இருக்கார். மணல் கரிகாலன் இப்போ மணல் கரிகாலனை தான் இப்போ எல்லாருமே தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆற்று மணல் கரிகாலனை தான். கரிகாலன் தம்பி தான் அதிமுகவில் கருப்பையான வைகோ மகன் துரை வைகோ எதிர்த்து நின்று தோற்று போனவர்.
அப்போது திமுக கூட்டணியை பொறுத்தவரை யாரும் வெளியே போக மாட்டாங்க. சிறுத்தை வெளியே போகாது, காங்கிரஸும் வெளியே போகாது, கம்யூனிஸ்டுகள் வெளியே போக மாட்டாங்க, முஸ்லீம் லீக்கு வெளியே போகாது. போய் பிஜேபியோட கூட்டணி சேர போகிறாங்க. அதனால் அந்த தைரியத்தில் தான் முதலமைச்சர் எப்படி இருக்கார், இவர்களை நம்மை விட்டு வெளியேறுவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. திமுக தான் கூட்டணி, திமுக கூட்டணியில் தான் நீடிப்பார்களே தவிர நீங்கள் அப்பப்போ சில அரசியல் அறிக்கைகள் வழமையாக நடக்கும்.
சந்திப்புகள், எலெக்ஷன் டேட் அறிவிக்கிற வரைக்கும்.
இப்போ சிபிஐ சிபிஎம் ரெண்டும் திருமாவளவன் 3 பேர் போயிருக்காங்க.
ஆமா, சந்திச்சிட்டாங்க.
ஆவண கொலை தடுத்து
ஆணவ கொலை.
இது என்ன நடந்ததுன்னா முதலமைச்சர் திருமாவளவன் கூட சொல்லி ரெண்டு பேர் கூட்டம் சொல்கிறார். ஏன் கம்யூனிஸ்டுகள் சத்தம் தான் அது பொது உடைமை சத்தமாக இருக்கும். கம்யூனிஸ்டுகளுடைய கோரிக்கை தான் பொது உடைமை கோரிக்கையாக இருக்கும், மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ இத்தனையும் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் எங்கள் கூட்டணி. நீங்கள் ஒரு முறை பிஜேபி ஆர்எஸ்எஸ் திமுக கூட்டணியை அது ஒன்றும் வராது விடுங்க, திமுக கூட்டணியை கடுமையாக எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
எதிர்க்கிற பொழுது எல்லாம் பதுங்கிட்டாங்க. கம்யூனிஸ்டுகளை காணோம், காங்கிரஸை காணோம், திமுகவை காணோம், ஏன் வீரமணியவே காணோம். யாரை முன்னாடி நிறுத்துறாங்க? திருமாவளவனை. ஏன்? நம்ம தமிழ்நாட்டில் தலித் இளைஞர்கள் தான் கொஞ்சம் சனாதன பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எப்படி இருக்கான், வலுவாக இருக்கிறார்கள். அதனால் அத்தனை கட்சிகளையும் பதுங்கி கொண்டு திருமாவளவன் தான் நாங்கள் சமூக நீதி பேரணி நடத்துவோம் சொன்னாரா?
ம். ம்.
ஏன் கம்யூனிஸ்டுகளுக்கு சமூக நீதி தெரியாதா? சிபிஐ சிபிஎம்முக்கு தெரியாதா? யாருக்குமே சமூக நீதி தெரியாதா? திருமாவளவன் வந்து அது சமூக நீதியுடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டியா? அப்படி அல்ல. ஏன்? தலித் இயக்கங்கள் தேவைப்படுகிறது. எதுக்கு? அரசியல் செய்வதற்கு. தலித் இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். தலித் அரசியலை யாரும் எதிர்க்க மாட்டாங்க. ஏன்? அந்த மக்களுக்கு அடிப்படையான அரசியல் தேவைப்படுகிறது. அதனால் யாரும் விமர்சனம் பண்ண மாட்டான். அதனால் முதல்ல யாரை தள்ளி விட்றது? அண்ணன் திருமாவை முதல்ல தள்ளி விட்டுறது. இதே நிலைமை தான் இன்றைக்கி நடக்குது. எப்படி இரண்டு கம்யூனிஸ்டுகளும் திருமா அண்ணனும் போய் யாரை பார்க்குறாங்க? முதலமைச்சரை பார்த்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். சரிங்க, ஒன்றும் வேண்டாங்க, 234 எம்எல்ஏக்களும் ஒத்துக்குவோம். தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து எடுத்துருக்கியா, ஒரு ஜியோ போடுங்களேன், நாளைக்கே சாதி ஒழிஞ்சிரும். நாளைக்கே சாதி ஒழிஞ்சிருமா? எஸ்சிங்கிற அந்த அடையாளம் தான் அவர்களை அந்நியப்படுத்தி கொண்டே இருக்கு. தலித்துங்கிற அடையாளம் தான் அவர்களை அந்நியப்படுத்தி கொண்டே இருக்கு. எஸ்சி நீங்கள் 1935 இன்று இருக்கக்கூடிய நாடார்கள் அன்னைக்கு சாணார்கள் எஸ்சி பட்டியலில் இருந்தான். பட்டி வீரமணி சவுந்தரபாண்டிய நாடார், பாண்டி பஜார் இருக்குல்ல, சவுந்தர பாண்டியனார் அங்காடி நீதி கட்சி தலைவர், அத்தனை டேட்டா கொண்டு கொடுத்து ஏன் எங்களுக்கு எஸ்சியே வேண்டாயா, நாங்கள்லாம் பணங்கணம் சம்பாரித்து எல்லாம் பெரிய வியாபாரியாக இருக்கோம், பேட்டை வச்சுருக்கோம், எங்களுக்கு இந்த பட்டியல் எடுத்துறியா? வெள்ளைக்காரன் எடுத்துட்டான். இன்றைக்கி என்ன ஆகி போச்சு?
நாடார்கள் உயர்ந்த சாதியாக போயிட்டான். அப்போது ஏன் ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் தலித்து தலைவரும் எஸ்சி பொழுது எடுங்க, அதாங்க கோரிக்கை. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எஸ்சி இருந்தால் தான் நான் அரசியல் பண்ண முடியும். இப்படியான ஒரு மனநிலையை தான் நீடிக்குது. ஆக திமுக இதுதான் தேவை. இதுதான் இன்றைய அரசியல் நிலைப்பாடு. இதில் மக்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மல்லை சத்யா அவர்கள் உண்ணாவிரத போராட்டம்லாம் நடத்தினாரு, மதிமுக கூவம் போல் ஆயிடுச்சு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. இதுக்கு பிறகு இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, மத்திய அமைச்சராக நம்ம முன்னாடி பேசினது போல ஆசைப்படுறாரு துரை வைகோ, அதனால கலைஞருக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம திணறாரு வைகோ அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. பாஜகவிடம் ஏன் கையெழுத்து இட்டார் துரை வைகோ, கேளுங்க அப்படின்னு வைகோக்கு அவர் சொல்றாரு. இப்போ அவர் மூலியமாக இது உறுதியாகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அது
துரை வைகோவுக்கு ஒரு இதை தாண்டி ஒரு மத்திய அமைச்சராகிற ஆசை சாதாரண இளைஞர்களுக்கு வரத்தான் செய்யும். நீங்கள் துரை வைகோ ஒரு பெரிய பக்குவப்பட்ட அரசியல்வாதி அல்ல.
ம்
விபி சிங் பிரதமராக இருந்தார் 89 91 காலகட்டத்தில்.
ம் ம் ம்
அப்போது விபி சிங் வைகோ மத்திய அமைச்சராக வேண்டும்னு விருப்பப்பட்டு கருணாநிதிட்டே பேசுகிறார். ஐயோ அவரை எங்களுக்கு கொடுங்க மத்திய அமைச்சர் ஆக்கிறது. யார்? விபி சிங். ஆனால் கருணாநிதி கொடுக்கல, பெருசாக வளர்ந்துருவார்னு.
ம்
இப்போ இவரை காலி அரசியலில் காலி பண்ணுவதற்கு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், மாமனும் மருமகனும். இந்த ஆள் விபி சிங் கூட மத்திய மந்திரி ஆகணுன்றார. ஆனால் வைகோவுக்கு தீராத ஆசை மத்திய மந்திரி ஆகணும்னு. கடைசி வரைக்கும் அது நடக்காமையே போச்சு. 98ல் வாஜ்பாய் அரசாங்கத்தில் மதிமுக இணைந்து கொண்டது. இணைந்து கொண்ட பிறகு அமைச்சராக இருந்தாங்க. செஞ்சி ராமச்சந்திரன்லாம் அமைச்சராக இருந்தார்.
ம்
அது ஆட்சி கவிழ்ந்த பிறகு 99ல் வாஜ்பாய் அரசாங்கத்தில் மீண்டும் அமைச்சர், அதிமுக கூட்டணியில் அமைச்சர், திமுக கூட்டணியில் அமைச்சர். அதில் வைகோ கேட்கும்போது வாஜ்பாய் வைகோவை அமைச்சராக சொல்கிறார். அப்போ அந்த நேரத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனையை வாஜ்பாயிடம் வைகோக்கு உள்ள அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி ஈழப்பிரச்சனை ஒரு தீர்வு கொண்டு வந்துடுவார்னு இலங்கை அரசாங்கம், இலங்கை உளவுத்துறை எல்லாம் சேர்ந்து தான் தடா சட்டத்தில் வைகோவை அடைத்தார்கள். அதோடு அவருக்கு இருந்த அந்த மத்திய அமைச்சர் ஆசை நிராசையாக போச்சு. அதற்கு பிறகு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மகனை ஒரு பெரிய அதிகார பீடத்துக்கு கொண்டு வந்துடணும்னு விரும்புகிறார். இது இயற்கை தானே. கருணாநிதி தன்னுடைய மகன் ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்கினார். இன்னொரு மகனை அழகிரிய மத்திய அமைச்சராக்கினார். பேரனை மத்திய அமைச்சராக்கினார். இவ்வளவு ஆசை கருணாநிதிக்கு இருக்கும்போது வைகோ தன்னுடைய மகனை மத்திய அமைச்சராக்க வேண்டிய அந்த ஆசை நம்ம எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? அப்பாவுடைய விருப்பத்தை தான் மகன் நிறைவேற்றார்.
ம்.
நீங்கள் மத்திய அமைச்சர் ஆகிட்டாருன்னா அவருடைய புரோட்டோக்கால் எப்படி? முதலமைச்சருக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு புரோட்டோக்கால். இப்போ இதை அப்பா காலத்திலே கிடைக்கல, மகன் காலத்திலே கிடைக்குமா? நீங்கள் ராமதாஸ் என்ன சொல்கிறாரு? 35 வயசு அவனை மந்திரி ஆக்கணும், அதே தப்பு.
ஆமா.
அது இணையமைச்சர், சுகாதாரத்துறை இணையமைச்சர், இந்தியாவில் இருக்கிற எல்லா மெடிக்கல் காலேஜும் அவர் கட்டுப்பாட்டில் தான் வரும். நான் அதையா பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ அவர் வருத்தப்படுறாரு. ஆனால் வைகோ, நான் என் மகனை முதல்லயே கொண்டு வராமல் மத்திய அமைச்சராக்காமல் விட்டார், இப்போ வருத்தப்படுறார். மல்லை சத்யா சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
இருந்தாலும் பாஜக கண்டிப்பாக இவர்களை மத்திய அமைச்சரவையில் சேர்க்காது.
நான் நேற்றைக்கு ஒரு பேட்டியிலேயே பேசும்போது சொன்னாங்க, வைகோ அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு, அதை அவர் சரியான நேரத்தில் தவறான முடிவுகள் எடுத்தார், பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லி. திமுகவுல இருந்து 9 மாவட்ட செயலாளர்கள் போனாங்க. கடைசியா வீரபாண்டி ஆறுமுகம் அவரும் போயிருந்தாரு அப்படின்னா வைகோ அவர்களுடைய களம் எப்படி மாறி இருக்கும்?
அந்த கட்சியினுடைய தலைவராக வீரபாண்டி ஆறுமுகம் வந்திருப்பார்.
ஓ.
ஏன்னா நீங்கள் அத்தனை மாவட்ட செயலாளர்களும் வைகோவுக்கு அடக்கம்.
ம் ம்.
வீரபாண்டியாருக்கு யார் அடக்கம்?
வைகோ.
வைகோ அடக்கம். ஏன்னா ஒரு ஆளுமை மிக்க தலைவர் வீரபாண்டி. கருணாநிதி கண்ணீர் விட்டதே வீரபாண்டி ஆறுமுகத்துக்கு தான்.
ம்.
கார் ஓட்டி கண்ணப்பனுக்கு வருத்தப்பட்டார். ஆனால் அதை கூட கொஞ்ச நாளில் மறந்துட்டார். வீரபாண்டி ஆறுமுகம் வைகோவோடு போகிறார் என்று சொன்ன பிறகு எப்பாடுபட்டாவது வீரபாண்டி ஆறுமுகத்தை தன்னோடு சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் தயாளம்மாள் ஒரு பக்கம், அவருக்கு 2 மனைவிகள், ராஜாஜி அம்மாள் ஒரு பக்கம், ஹோம் டிபார்ட்மெண்ட் 2 பக்கமாக கன்வின்ஸ் பண்ணார்.
ம்.
அதான் கருணாநிதி டாக்டிக்ஸ். எங்கே கன்வின்ஸ் பண்ணணும், எந்த அப்ரோச் பண்ணணும் என்பதை தெரிந்து கொண்ட சாணக்கியர், நீங்கள் 2 வீட்டம்மாவும் அங்கே 2 வீட்டம்மாவிட்ட போய் இவர் வீட்டம்மா 2 வீட்டம்மா, அவர் 2 வீட்டம்மா, 2 பேரும் தான் மதிமுகவுடைய அரசியலை தீர்மானித்தார்கள். அதோட அவர் மதிமுகலேருந்து தொடர்ந்து வைகோவுக்கு ஆதரவு கொடுக்கல. அப்படி போயிருந்தால்
ம்.
இவ்வளவு ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு வைகோ போயிருக்க மாட்டார்.
ம்.
வீரபாண்டி
தலைவராகவும் ஆயிருப்பாரா அப்படிங்கிறதும்.
ஆறுமுகம் ஒரு டாமினேஷன் பண்ணியிருப்பார். ஒரு டாமினேஷன்.
ம் ம்.
ஏன்னா சேலத்தில் அப்படியே திமுக பூரா அப்படியே மதிமுக மாறி இருக்கும்.
ம்.
சேலத்தில் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உட்பட நீங்கள் சேலம் 100% கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த பகுதி அப்படியே எப்படி மாறி இருக்கும்?
மதிமுக.
மதிமுக மாறி இருக்கும்.
ம்.
குறிப்பிட்டால் அந்த வன்னியர் சமூகம் அப்படியே யார் பண்ணி வந்திருக்கோம்?
வைகோ பின்னாடி வந்திருக்கு.
ம்.
ஆனால் அதை பல போராட்டம் நடத்தி கருணாநிதி தவிர்த்து திமுக தொண்டை பூரா அவ்வளோ கோபமாக இருக்கான். பின்வழியாக வந்து கருணாநிதியை பார்த்தார். யார்? வீரபாண்டி ஆறுமுகம். கோபாலபுரம் முன்வீட்டு வழியாக வரல, துரோகி வீரபாண்டி ஒழிக கத்துறான், தொண்டை பூரா கத்துறான், தலைவரை விட்டுட்டு போயிட்டாரு. அப்போது கோபமாக இருக்கான்னு கோபாலபுரத்துக்கு பின்வழியாக வந்து கருணாநிதி சந்தித்து விட்டு போனார் என்ற செய்தி தெரிஞ்ச பிறகுதான் திமுக தொண்டை எங்கள் சேலத்தில் ஆறுதல் அடைந்து நீங்கள் திமுக தக்க வைக்கப்பட்டது. இதுதான் கடந்த கால வரலாறு.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.